அவ்வளோதான் நம்ம லைஃப். கிறிஸ்துவ வாழ்க்கை என்று சொன்னால் துன்பம் வரும்பொழுது அதை எல்லாம் துடைத்து கொண்டு வாழணும். அல்லேலூயா. சிலுவையின் பாடு. ஐயா சொன்னது போல உலகத்தின் வாழ்க்கையில் வாழும்பொழுது எல்லாமே இன்பமாக இருக்கும். ஆனால் சில நாட்களில் அந்த வாழ்க்கையெல்லாம் நரகம். ஆனால் உண்மையாய் வாழறவனுக்கு மட்டும்தான் ரியல் ப்ராப்ளங்கள் வரும். அவன் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்க மாட்டான், அவன் கிறிஸ்துவனோடு கூட வாழ மாட்டான், கிறிஸ்துவோடு கூட வாழ மாட்டான். ஆனால் அவன் சொல்லுவான், சர்ச்சுக்கு போனாலும் என் வீட்டில் பிரச்சனை, சர்ச்சுக்கு போனாலும் என் வீட்டில். அவன் ஒரு வாழ்க்கையாக வாழலை, அவன் ஒரு வாழ்க்கையாக வாழலை. ஆனால் இயேசு கேட்கறது வந்து ஒரு லைஃப் தான் கேட்குறாரு. நீ தான் சூஸ் பண்ணணும், நல்லது கெட்டதை நீ தான் சூஸ் பண்ணணும். நல்லது கெட்டதை இன்னைக்கு ஒரு வேளை ஊர் உன்னை பார்த்து சிரிக்கலாம், என்னடா பைத்தியக்காரன் போல அலைஞ்சிட்டு இருக்கிறான், ஊர் உன்னை பார்த்து சிரிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து நந்திமகத்தில் சபை நடத்த போனோம், அண்ணன் வந்தாங்க. அந்த இடத்துல ஒரு சபையை வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. இன்னைக்கு ஒரு சபையை கொடுத்தாங்க. அந்த சபை கொடுத்த இடத்துல நாங்கள் போயிட்டு அவர் பாஸ்டர் வந்து கூப்பிட்டு பேசினாங்க. நாங்களும் போய் சர்வீஸ்லாம் பண்ணோம். அவங்க ஒரு ஆங்கிளில் பண்ணுறாங்க, அது வந்து எனக்கு செட் ஆகல. அதெல்லாம் நான் சைலண்ட்டாக உட்காந்துட்டு இருந்தேன். ஐயா பாட்டு பாடுங்கன்னு சொன்னார். நான் பாட்டு பாடும்போது அவர் டான்ஸ்லாம் ஆடிந்தார் அந்த பாஸ்டர். ராமன் சொல்லுவோம், ஹல்லேலூயா. அப்போது அவங்க வந்து 8 o'clock முடிச்சுட்டு என்கிட்ட மைக் கொடுத்துட்டாங்க. மைக் கொடுத்துட்டு, பிரதர் நீங்கள் வந்த ஜனங்களுக்கு வந்து, ஏன்னா உங்களுடைய செய்தி கேட்கறதுக்கு ஜனங்க ஆவலோட உட்காந்து இருக்கிறாங்க, அதை நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் கிளம்பலாம், ஏன்னா எனக்கு வெளியே ப்ரேயர் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. சரியா? அப்போ நான் அங்கே போய் நிற்கும் போது எல்லாம் புதுசாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து சிரிக்கிறாங்க. புரியுதா? புதுசாக இருக்கிறவங்க அங்கே அந்த ஹாஸ்டலில் படிக்கிற பிள்ளைங்கள்லாம் வந்து என்னை பார்த்து சிரிக்கிறாங்க. நான் பேசிட்டு இருக்கேன், சிரிக்கிறாங்க. ஆரம்பம் அற்பமாக தான் இருக்கும். ஆரம்பம் ஸ்டார்டிங் அப்படி தான் இருக்கும், உன்னை பார்த்து சிரிக்கிறது போல தான் இருக்கும். ஆனால் ரிட்டன் நான் முடிச்சுட்டு வெளியே வரும்போது எல்லாரும் ஐயா எனக்கு வந்து ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்க இந்த லைனாக நின்றுட்டாங்க. அல்லேலூயா. நம்ம வேலை செய்யலை, நம்மளுடைய பலன் வேலை செய்யலை, நம்முடைய ஆவி வேலை செய்யலை. கிரியை செய்கிறவர் சர்வ வல்ல தேவன் மட்டுமே. அல்லேலூயா. சுமக்கிற இந்த வேதத்தை நீ சுமக்க ஆரம்பிச்சிட்டாவே சந்தோஷம் வராது. நல்லா தெரிஞ்சுக்கணும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியமானது உங்களை விடுதலையாக்கும். இதில் இருக்கிற ஒவ்வொரு ஒரு ஷார்ட்கட்டு நீ தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் வர எல்லா பிரச்சனைக்கும் தாண்டி தாண்டி போயிட்டே இருப்ப. அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியமானது உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் தான் நம்மளை விடுதலையாக்கும். அப்போது அவங்களாம் பார்க்குறாங்க, நான் பார்த்துட்டு அப்படியே கொச கொசன்னு சிரிக்கிறாங்க. சரி சிரிச்சுட்டு இருங்க. கொஞ்ச நேரம் ஆச்சு, ஒரே ஒரு பாட்டு பாடினோம், செய்திக்கு போனோம்.
கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு. அந்த அந்த ஒரு வார்த்தை வச்சு தான் சொன்னேன் நான். நீ கேட்க தெரிஞ்சுக்கணும் முதல்ல, அப்பதான் ஆண்டவர் உனக்கு கொடுப்பார். அல்லேலூயா. கேட்க தெரியல அப்படின்னு சொன்னா கடைசியில் நீ இப்படி தான் இருக்கணும். நீ எப்போ கேட்க தெரியறியோ, இப்போ வந்து இவங்க வந்து கீபோர்டிஸ்ட், கீபோர்டு நல்லா ப்ளே பண்ணுறாங்க, சரியா? இப்போ இவங்ககிட்ட வந்து ஒருத்தங்க ட்ரைனிங் போகிறாங்க. இப்போ நான் வந்து பிரதர்கிட்ட ட்ரைனிங் போகிறேன். யார் போகிறது? நான் வந்து பிரதர்கிட்ட ட்ரைனிங் போகிறேன் கீபோர்டு. எனக்கு அந்த கீபோர்டில் ஏதாவது நான் தெரிஞ்சுக்கணும், எனக்கு இதில் வந்து எப்படி சொல்கிறது, இல்லை இல்லை அப்படி இல்லை, தெரியாத சில விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கணும். அவங்க எனக்கு ட்ரைன் பண்ணிட்டாங்க, அவங்க எனக்கு ட்ரைன் பண்ணி சில விஷயத்தை நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நான் திருப்பி போய் யார்கிட்ட கேட்கணும்? யார்கிட்ட கேட்கணும்? டீச்சர்கிட்ட கேட்கணும். இது எப்படி பிரதர் நான் கற்றுக்கிறது, இதை நான் மிஸ் பண்ணிட்டேன், இந்த வேர்டு நான் மிஸ் பண்ணிட்டேன், இதில் எப்படி ப்ளே பண்ணணும், நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுங்க. சரியா? இதுதான் கேட்குற விதம். அவங்க என்ன சொல்லுவாங்க, என்னால் கற்றுக் கொடுக்க முடியாது, நீ 600 தான் கட்டுற, அதனால் ஒரு டைம் தான் நான் கற்றுக் கொடுப்பேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? முடியாது. டீச்சர் தன் பிள்ளைகளுக்கு எத்தனை முறை தவறினாலும் அத்தனை முறை கற்றுக் கொடுக்கும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷன் வந்து கேட்குறாரு, ஒருத்தன் தப்பு பண்ணிட்டா அவனை எத்தனை முறை ஆண்டவரை மன்னிக்கணும்? 7 முறை இல்லை, 70 தரனாலும் நீ அவனுக்காக மனம் இறங்கு. அல்லேலூயா. நம்மளாம் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டான்னு சொன்னால் ஒரு டைம், 2 டைம், 3 டைம், அதுக்கு மேலே நம்ம கிட்ட டைம் கிடையாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு, அவன் 7 தரம் அல்ல 70 தரம் தப்பு பண்ணினாலும் அவனை நீ மன்னி. இதுதான் என்னுடைய குணம், இதுதான் இயேசு கிறிஸ்துனுடைய குணம். அல்லேலூயா. அப்போ அவங்களுக்கு அதான் சொன்ன, கேளுங்கள் அப்போது உங்களுக்கு கொடுப்பார். கேளுங்க, அவங்களுக்கு உங்களுக்கு கொடுப்பார். நீ கேட்க ஆரம்பிச்சிட்டாவே எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் பிரச்சனையில் போகிறது போல தான் இருக்கும். உன்னை நெருக்கமான குகைக்குள்ள தான் இயேசு கிறிஸ்து கொண்டு போவார். இப்போ ஃப்ரீயாக நடந்து போகிற மாதிரி தானே உனக்கு கஷ்டம் நஷ்டம் தெரியாது. திடீர்னு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா உடனே டோட்டல் பிளாக், டோட்டலாக. இப்போ ஒரு சந்தோஷத்தையே ஆசீர்வாதத்தையே பார்த்துட்டு போற நீ திடீர் ஏதாவது ஒரு கேட் வந்து விழுந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? கேட்டை திறக்க முடியாது, என்ன பண்ணுவீங்க? இடிப்பீங்களா? உடைக்க முடியுமா? ஆனால் கேட்டுக்கு தாண்டி போகிறதுக்கு ஒரு ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ அந்த ஷார்ட்கட்டு தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அல்லேலூயா. அதுதான் பைபிள், அதுதான் பைபிள், அதுதான் நீ நானும் சுமக்க.